வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மார்ச் 29, 2025ஆம் ஆண்டு சனி பகவானின் பயணத்தில் மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அதை பற்றி நாம் விரிவாக இப்பதிவில் நாம் பார்க்கலாம். நீதியின் தெய்வம் என்று அழைக்கப்படும் சனி பகவான் தனது தனிப்பட்ட செயல்களின் அடிப்படையில் ராசி மக்களுக்கு அல்லது ஜாதகர்களுக்கு பலன்களை வழங்குகிறார். இவர் தோராயமாக ஒவ்வொரு 30 வருடங்களுக்கும் ஒரு முறை அந்த ராசியின் தன்மைக்கு தகுந்தவாறு மாறுகிறார், பலனை தருகிறார். தற்பொழுது அவர் கும்பராசியில் 2024 வரை நீடிக்கிறார். இவர் அடுத்த வருடம் மார்ச் 29, 2025 அன்று தனது சொந்த ராசியான கும்பத்திலிருந்து மீனத்திற்கு மாறுகிறார். மீனத்தினுடைய உரிமையாளர் குரு பகவானாக கருதப்படுகிறார். இதனால் அனைத்து ராசிகளும் சனியினுடைய தாக்கத்தை உணரும் அதே வேளையில் சில ராசி மக்கள் இந்த கட்டத்தில் குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கங்களுக்கு உள்ளாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆக சனி கிரகம் முழு ராசி சுழற்சியின் வழியாக செல்ல தோராயமாக 30 வருடங்களாகிறது என்று பார்த்தோம். மார்ச் 25 சனி குரு பகவானால் ஆளப்படும் மீனராசிக்கு மாறுகிறார். சனி மூன்றாவது வீட்டில் சஞ்சரிக்கும் நேரத்தில் ராசி மக்களுக்கு மங்களகரமான ஒரு பலனை தருவதாக கருதப்படுகிறது. இக்கால சூழல் ராசி மக்களுக்கு சாதகமாக அமைகிறது. அடுத்து மார்ச் 29, 2025ஆம் ஆண்டு சனியின் பயணத்தில் மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மிதுனம் 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சியின் போது மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு தைரியம் குறையும். தொழில் விஷயங்களை பொறுத்தவரை இந்த காலம் இவர்கள் வேலையில் அதிகரித்த அழுத்தத்தை உணரலாம். அதற்காக இவர்கள் துன்பப்படலாம். இது இவர்கள் சாத்தியமான சவால்களுக்கு வழிவகுக்கும். சில மக்கள் இந்த நேரத்தில் தங்கள் வேலையை விட்டுவிட்டு அமைதியாக எங்காவது செல்லலாமா என்று யோசிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றவர் சிறந்த ஊதியத்திற்கான வேலைகளை மாற்றுவதை பற்றி சிந்திப்பார்கள். இது இவர்கள் வெற்றிக்கும் வழிவகுக்கும் சூழலை ஒரு வேலை தந்தாலும் மனதில் சிறிது பாரத்துடன் தான் செயல்படுவார்கள். தொழில் வியாபாரம் செய்யும் மக்கள் இந்த காலகட்டத்தில் மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். காரணம், அவர்கள் தங்கள் நோக்கங்களுடன் விரும்பிய லாபத்தை அடைய சில நேரங்களில் தவறிவிடலாம்.
பொருளாதார நிதி ரீதியாக செலவுகள் அதிகரிக்கும். அது சார்ந்த கிரக நிலையுடைய குறிப்புகள் தெரிவிக்கின்றன. எந்த ஒரு பெரிய பொருளாதார நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன் கவனமாக இவர்கள் 2025ஆம் ஆண்டு, அதுவும் மார்ச்சுக்கு பிறகு சிந்திக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. இல்லையெனில் அது சார்ந்த இழப்பு ஏற்படும் அபாயம் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தங்கள் கூட்டாளருடனான தங்கள் நடத்தை அதிக உணர்திறன் கொண்டதாக இருக்கும். இது குடும்பத்தில் இணக்கமான உறவை பராமரிப்பதில் சில சிரமங்களுக்கு வழிவகுக்கும். சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் இவர்களை தொந்தரவு செய்யும் இந்த நேரத்தில் ஏற்கனவே தொழிலிலும் இவர்கள் சிரமத்தை எதிர்கொள்வதால் இதனால் மனச்சுமை ஏற்படக்கூடிய தன்மை இருக்கிறது. இதனால் இவருடைய உடல்நிலையில் ஆரோக்கியம் கெடுவதற்கு உண்டான சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த நேரத்தில் இந்த மிதுனராசி மக்கள் தங்களுடைய தேக நிலை பராமரிப்பதும் அதற்கு உகந்த மருத்துவ ஆலோசனை பெறுவதும் அவசியமாகிறது என்று செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து கன்னிராசி. இந்த 2025 ஆகும் மாறும் இந்த சனி பெயர்ச்சியால் கன்னிராசியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வில் சிலர் எதிர்பாராத பாதகமான சூழ்நிலை சந்திக்க நேரிடும். இதன் விளைவாக இவர்கள் தங்கள் வேலை செய்யும் அல்லது வியாபாரத்தில் தொழில்துறையில் பணிச்சுமையை அதிகமாக இருப்பதை உணர்வார்கள். மேலும் இவர்களின் வேலை செய்யும் இடத்தில் உள்ள மேல் அதிகாரியினுடைய ஆதரவை பெற முடியாத சூழல் உருவாகும். புதிய வேலைவாய்ப்புகள் இதனால் இவர்கள் உருவாக்கி அதில் மாறக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்கள் திருப்தி அடையலாம் என்று சில நேரங்களில் நினைப்பார்கள். இவர்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் சனி பகவான் சஞ்சாரத்தின் போது பொருளாதார நிதி ரீதியாக மிகுந்த விழிப்புடன் இருப்பது முக்கியமான ஒரு செயலாக இருக்கும். இல்லையெனில் இவர்கள் வணிகத்திலும் தொழிலும் நஷ்டத்தை ஏற்படுத்தி அதனால் சிக்கல்களை அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. சனி பகவானின் சஞ்சாரத்தின் போது இவர்கள் தங்கள் குடும்ப துணையுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலை சந்திக்க நேரிடும். இவர்கள் இருவரும் இடையே எழும் பிரச்சனைகளுக்கு தேவையற்ற ஈகோ காரணமாக இருக்கலாம். ஆக குடும்பத்தில் ஈகோ பார்ப்பது அழகல்ல என்பதை உணர வேண்டும். எனவே இந்த கன்னிராசி மக்கள் அன்பையும் நல்லிணக்கத்தையும் பரஸ்பர தோழமை உணர்வையும் குடும்பத்தில் பராமரிக்க வேண்டும். அப்படி பராமரித்தால்தான் உறவு கெடாமல் நலமுடன் வாழ வசதியாக இருக்கும். நல்ல செய்தி என்னவென்றால் இந்த காலகட்டத்தில் பெரிய உடல்நலப் பிரச்சனை எதுவும் இவர்களை தீண்டாது. இருப்பினும் இவர்களுக்கு ஒவ்வாமை அல்லது சளி மற்றும் இருமல் போன்ற சில நோய்கள் ஏற்பட்டு இவர்களை தொந்தரவு செய்யலாம். கூடுதலாக இவர்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் அவசியமாகிறது. அடுத்து கடகம்.
கடகராசி மக்களுக்கு தொழில் ரீதியாக அடிக்கடி வேலை இடமாற்றம் அல்லது வேலை மாறுவதற்கான வலுவான தூண்டுதலை அனுபவிக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் இவர்கள் மன அதிருப்தி உணர்வுகளுக்கு வழிவகுக்கும், மனதில் சுமை உண்டாகும். இந்த காலகட்டத்தில் வேலையில் இருப்பவர்கள் பணி சுமையின் சாத்தியக்கூறுகள் அதிகரிப்பதால் துல்லியமான திட்டமிடலும் அது சார்ந்த நுட்ப அறிவுடனும் இவர்கள் பாடுபடுவது அவசியமாகிறது என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு தம்மை ஆட்படுத்திக் கொள்ள வேண்டும். பொருளாதார நிதி ரீதியாக சராசரி வேகத்தில் வருமானம் ஈட்டப்படும். ஆனாலும் கௌரவமான தொகையை சம்பாதித்தாலும் பணத்தை சேமிப்பது கடகராசி மக்களுக்கு சவாலாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் உண்டாகி நிதி இழப்புகளுக்கும் வழிவகுக்கும். அதே நேரத்தில் தங்கள் குடும்பத்தில் உள்ள பங்கு கூட்டாளருடனான உங்கள் உறவில் அன்பை பேணுவது சற்று கடினமாக இருக்கும். உறவு சிக்கல்கள் எழுவதற்குண்டான சூழல் இருக்கின்றன மற்றும் அதை தீர்ப்பது உங்களுக்கு சவாலாக இருக்கும். இந்த சவால்களை கடந்து செல்ல உறவில் நல்லிணக்கத்தை வளர்ப்பது மிக முக்கியமாக இருக்கிறது. குடும்பத்தில் எப்பொழுதும் அன்பும் அந்யோன்யமும் இருப்பது உங்களுக்கு அவசியமாகும். கோபத்தால் பேசுவதும் எடுத்தெறிந்து பேசுவதும் அவர்களுக்குரிய மதிப்பை தராமல் இருப்பதும் நல்லதல்ல உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கண்கள், பற்கள், காதுகள், கால்கள் போன்றவற்றில் சில பிரச்சனைகள் வரக்கூடும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கடகராசி மக்கள் கவனமாக இருக்க வேண்டும். கண் அசௌகரியம் மற்றும் உங்கள் கூட்டாளியின் ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க நோய்கள் தாக்கி அதனால் செலவுகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே சற்று கவனமுடன் இருப்பது கடகராசி மக்களுக்கு நலமாக இருக்கும் என்று அந்த நேரத்தில் நாம் கூறிக்கொள்கிறோம். அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு சனி பயிற்சி 2025 கீழ் வருபவர்களுக்கு இவர்கள் தனிப்பட்ட வளர்ச்சியில் சில மாற்றங்களை இவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. பல்வேறு வாழ்க்கை தளங்களில் பின்னடைவுகளை இவர்கள் சந்திக்கலாம். இந்த கட்டத்தில் அதிர்ஷ்டம் இவர்கள் பக்கத்தில் இருக்காது. மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது இவர்கள் பின்தங்கிய மற்றும் அதிருப்தி மனநிலையை அடைந்து சிரமப்படுவார்கள். இவர்கள் செய்யும் வேலை, தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக எதிர்பார்ப்புகள் யதார்த்தத்துடன் ஒத்துப்போகாது. எதிர்பாராத சூழ்நிலைகளால் சாத்தியமான வேலை மாற்றங்களை இவர்களுக்கு கொண்டு வந்து தருகிறது. இதனால் மனச்சுமை ஏற்பட்டு கவலையை கொண்டு வந்து சேர்க்கும். பொருளாதார நிதி ரீதியாக அதிகரித்த செலவுடன் சவால்களும் இருக்கிறது. குறிப்பிடத்தக்க குடும்ப கடமைகள் காரணமாக சாத்தியமான கடன் அல்லது கடன்களை கொண்டும் பணத்தை சேமிப்பது கடினமாக இருக்கலாம். கடன் வாங்கும்போது சற்று நிதானமாக இருந்து எவ்வளவு தேவை என்பதை உணர்ந்து கடன் வாங்க வேண்டும். இல்லையால் பிற்காலத்தில் இதற்காக வருத்தப்படுவீர்கள். இந்த காலம் வணிகத்தில் இருப்பவர்களுக்கு சாதகமாக இருக்காது. இதனால் பொது பொருளாதார நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும். கவனமுடன் இருக்க வேண்டும். மற்றும் குடும்பத்தில் தங்கள் துணையுடன் பதற்றம் அல்லது கருத்து வேறுபாடுகளை தோன்றலாம். இதை தவிர்க்க முயற்சி செய்ய வேண்டும்.
எதிலும் உங்களுடைய குடும்பத்தில் எல்லோரிடமும் உறவுகளிடமும் பரஸ்பர புரிதலும் உறவும் அன்பும் அவசியமாகிறது. மேலும் இந்த நேரத்தில் உங்களுடைய நோய் எதிர்ப்பு அமைப்பு பலவீனம் அடையக்கூடும். இதனால் நீங்கள் தேவையற்ற தொற்று நோய்களாலும் சளி, இருமல் மற்றும் தோல் பிரச்சனைகளாலும் பாதிக்கப்படலாம் என்பதை உணர்ந்து சற்று கவனமுடன் இருப்பது மிகவும் நலமாகும். அடுத்து மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் குறித்து மகிழ்ச்சியற்றவர்களாக இந்த நேரத்தில் இருப்பார்கள். கூடுதலாக இவர்கள் தங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். தொழிலை பொறுத்தவரை பணிபுரிபவர்கள் பணியிடத்தில் தங்கள் திறமையை நிரூபிக்க போராட வேண்டிய சூழலும், சிலருக்கு வேலை போகும் சூழலும் உண்டாகும். இவர்கள் தங்கள் தொழில் இலக்குகளை அடைய தவறிவிடலாம் மற்றும் குறிப்பிடத்தக்க சாதனைகளை அடையாமல் போவதால் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் தொழில் செய்யும் இடத்தில் உங்களுக்கு கிடைக்காமல் போவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மேலும் இவர்கள் இதனால் வேலையில் அழுத்தத்தை உணர்ந்து மனதில் சுமையுடன் திரிவார்கள். இந்த காலகட்டத்தில் வணிகம், தொழில் செய்யும் வியாபாரிகள், உரிமையாளர்கள் பாதகமான சூழ்நிலை கையாளுவதில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டும். கூடுதலாக மகர ராசி மக்கள் தங்கள் வணிக பங்குதார கூட்டாளருடன் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆகவே அது பார்த்து உணர்ந்து செயல்பட வேண்டும். மகராசி மக்கள் தங்களின் பொருளாதார நிதி விஷயங்களுக்கு வரும்பொழுது பணம் தொடர்பான விவகாரங்களில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க நேரிடும். இருப்பினும் அதிகரித்த செலவுடன் இந்த காலகட்டத்தில் வருமானமும் உயரக்கூடிய தன்மையும் இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறவுகளுடனும் பங்குதார துணையுடனும் சில இடையூறுகள் உருவாகலாம். ஒருவேளை உறவில் பெருமை காரணமாக இருக்கலாம். அது இந்த காலகட்டத்தில் தங்களின் மன அழுத்தம், கால் மற்றும் மூட்டுகள் வலி போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் சூழலும் இருக்கிறது. மேலும் தங்களுடைய நேரம் அற்ற உணவு எடுத்துக்கொள்வதால் செரிமான பிரச்சனைகளை கூட ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆகவே உணவை உண்பதில் கவனமாகவும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். பசித்த பின் உண்பது மகராசி மக்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும் என்பதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.